மலைகளின் புவிச்சரிதவியல் சார்ந்த தொழிற்பாடு பற்றிய மிக முக்கியமான விடயத்தை அல் குர்ஆன் எம் முன்னால் முன்வைக்கின்றது. இன்னும் இப்பூமி ஆடி சாயாமலிருக்கும் பொருட்டு நாம் அதில் நிலையான மலைகளை அமைத்தோம். இவ்வசனத்தின்படி மலைகள் புவியின் மீது அதிர்வினை தடுக்கும் நடைமுறையாக தொழிற்படுகின்றது. இவ்வுண்மையை அல் குர்ஆன் வெளியிடும் போது அது பற்றி அறிந்தவர்கள் எவரும் இருக்கவில்லை. உண்மையில் நவீன புவிச்சரிதவியல் கண்டுபிடிப்புகளின் பின்னரே விஞ்ஞான உலகு இது பற்றி தெரிந்து கொண்டது. இக்கண்டுபிடிப்புகளின்படி புவியோட்டின் மேற்பரப்பை உருவாக்கும் படைகளது அசைவால் அல்லது மோதல் செயற்பாட்டால் மலைகள் தோற்றம் பெறுகின்றன என்பது அவர்களது முடிவாகும். புவியோட்டின் இரு தகடுகள் மோதுகின்ற போது பலம் பொருந்திய தகடு மற்றையதின் கீழாக வழுக்கி அசையும். மேலாக உள்ள மென்தகடு உச்சிகளையும் மலைகளையும் தோற்றுவிக்கும். கீழாக உள்ளது நிலத்திற்கு அடியில் நீட்டப்பட்டு ஆழமாக ஊடுருவும். அதாவது மலைகளின் வெளியே தென்படும் பகுதி போன்றே ஒரு பெரிய பகுதி நிலத்தினுள் நாட்டப்பட்டிருக்கும். ஒரு விஞ்ஞான குறிப்பு மலைகளின் அமைப்பு பற்றி பின்வருமாறு கூறுகின்றது. எங்கு நிலத்திணிவுகள் மலை தொடர்களாக தடிப்படைந்துள்ளதோ அங்கு புவியோடு புவியின் உட்பகுதிக்குள் ஆழமாக அமிழ்ந்திருக்கும். இன்னொரு வசனத்தில் மலைகள் ஆப்புக்கு ஒப்பிட்டு கூறப்பட்டுள்ளது. நாம் இப்பூமியை விரிப்பாக ஆக்கவில்லையா? இன்னும் மலைகளை முளைகளாக ஆக்கவில்லையா? இன்னொரு வகையில் கூறினால் மலைகள் என்பன புவியோட்டில் உள்ள தகடுகள் இணைகின்ற பகுதிகளில் தகடுகள் இணைக்கப்படும் போது உண்டாகின்றன. இந்த முறையில்தான் அவை புவியோட்டில் நாட்டப்பட்டு அசைவதை விட்டும் அதை தடுத்து நிற்கின்றன. சுருக்கமாக கூறின் மலைகளை நாம் ஆணிகளாக காட்டலாம். ஏனெனில் ஆணிகள் பலகைகளை ஒன்றாக இணைத்துவிடக்கூடியவை. மலைகளின் இந்நாட்டும் தொழிற்பாடு விஞ்ஞான குறிப்பில் சமநிலைத்தன்மை எனும் சொல்லினால் பின்வருமாறு விளக்கப்படுகின்றது. புவியீர்ப்பின் அழுத்தத்தினால் பாறை குழம்பானது கீழ்ப்பரப்பில் பாய்ச்சப்படுவதின் விளைவாகவே புவியோட்டின் பொதுச் சமநிலையானது பேணப்படுகின்றது. நவீன புவிச்சரிதவியல் மற்றும் புவி நடுக்க ஆய்வுகளில் கண்டறிந்த இம்மலைகளின் தொழிற்பாடு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அல் குர்ஆனில் கூறப்பட்டமை மகத்தான இறைவனின் மிகுந்த ஞானத்திற்கு ஓர் உதாரணமாகும். இன்னும் இப்பூமி ஆடி சாயாமலிருக்கும் பொருட்டு நாம் அதில் நிலையான மலைகளை அமைத்தோம்.